வணக்கம், இது MG Fashion. இப்போ லைனிங் ப்ளவுஸு பேக் பார்ட் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல பக்கத்து மேலே லைனிங் வச்சுட்டு மூணு பக்கமும் பின் குத்திட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு சுற்றி நெக்கில் வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்கு மேலேயே ஸ்டிச் பண்ணணும். ஸோ நான் வந்து ஒரு ஒரு பார்ட்டாக உங்களுக்கு தைச்சி கற்றுக் கொடுக்குறேன். இது பார்ட் 1, கிளாஸ் 1 பேக் பார்ட் மட்டும் வரும். ஓகேவா? ஸோ செகண்ட் கிளாஸ் போகும்போது ஃப்ரண்ட் பார்ட்டு, அந்த மாதிரி ஒரு ஒரு பார்ட்டுக்கும் ஒரு ஒரு நம்பர் கொடுத்து உங்களுக்கு போடுறேன். இது வந்து கிளாஸ் 1. ஸோ கிளாஸ் 2வில் வந்து ஃப்ரண்ட் அந்த மாதிரி உங்களுக்கு அழகாக அப்லோட் பண்ணி விடுறேன். ஏன்னா நிறுத்தி நிதானமாக கொஞ்சம் போல் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். இதில் ஏன்னா ஹெவியாக உங்களுக்கு போகும், அதனால் சொல்கிறேன். கரெக்டாக ஹாஃப் இன்ச்சுக்கு நிறுத்தி நிறுத்தி அந்த லைன் மேலேயே அழகாக ஸ்டிச் பண்ணிவிட்டு வாங்க. அது பாருங்கள், முடிச்சாச்சு. ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்க இந்த மாதிரி லைன் போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்பவே பெட்டராக இருக்கும். பாருங்கள், அந்த நான் ஒரு அழகாக வட்டம் போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு மேலேயே அழகாக ஸ்டிச் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி அழகாக ஒரு லைன் போட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள், சூப்பராக வரும். ஸோ எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கை கட் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போது நம்ம அந்த ஹாஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்ட துணியை கொஞ்சம் போல் கட் பண்ணி கட் பண்ணி விடணும். ஸ்டிச்சிங்கை கட் பண்ணிடக்கூடாது, தையலை கட் பண்ணாமல் சுற்றி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு இந்த துணி வளைஞ்சு கொடுக்கும் திருப்பி தைக்கும்போது. ஸோ இப்போ வந்து நல்ல பக்கத்தையும் லைனிங் பக்கத்தையும் அழகாக பிரிச்சுட்டு சென்டரில் லைனிங் பக்கம் தையலுக்கு பக்கத்துலேயே ஒரு படிமான தையல் போடுறோம். இது நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. லைனிங் வெளியே தெரியாது, உள் பக்கமாக மடிஞ்சிடும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸும் அந்த ஸ்டிச்சிங்கும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். கழுத்து பக்கம் துணி வந்து சீக்கிரம் பிரியாமல் இருக்கும். அவ்வளோதான். சுற்றி நம்ம படிமான தையல் லைனிங் மேலே போட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், அழகாக முடிஞ்சிருச்சா? ஆல்மோஸ்ட் பேக் பார்ட் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கும் சுற்றி தையல் போட்டுடணும். இடுப்பு பக்கம் தைக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போது இந்த பாருங்கள், நெக்கு பக்கம் சின்னதாக ஒரு ஸ்டிச்சு, கிட்டத்தில் ரொம்பவே கிட்ட, கால் இன்ச்லாம் கிடையாதுங்க, கொஞ்சம் போல் ஒரு பாயிண்ட் அளவுக்கு சுற்றி ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். ஸோ போடாமல் விடலாம். பட் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கவங்க இதெல்லாம் போட்டு ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் ப்ளவுஸு. ஸோ சுற்றி நம்ம நெக்கு சுற்றி தைச்சாச்சு. ஓகேவா? ஸோ இப்போது நம்ம இடுப்பு மடித்து தைக்கணும். 1 இன்ச்சுக்கு நான் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் விட்டுருக்கேன். ஸோ அதனால் 1 இன்ச்சுக்கு மடிச்சிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஒரு கிளாஸாக உங்களுக்கு ஒரு ஒரு பார்ட்டாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். லென்த்தாக போகும் இல்லையா வீடியோ, அதனால் இது back part video. So next பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டு, பட்டி பார்ட்டு, ஸ்லீவ் அந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மெதுவாக தைங்க. ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் 1 மீட்டருக்கு ப்ளவுஸ் மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. மெதுவாக தைச்சி பழகுங்க. இப்போ ஷோல்டரில் கரெக்டாக நடு பக்கத்தில் சென்டராக மடிச்சுக்கோங்க. அதுதான் அளவு, இடுப்பு டாட்டோட அளவு. சென்டராக பிடிச்சிட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு அழகாக கோபுரம் மாதிரி ஸ்டார்ட் பண்ண, அதாவது ஸ்டார்டிங்கில் ஹாஃப் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணணும். முடிக்கும்போது கோபுரம் மாதிரி ஷார்ப்பாக கொண்டு வந்து முடிக்கணும். ஓகேவா? இந்த சைடில் கொண்டு வந்து முடிக்கணும். ஒரு 3.5 இன்ச்சுக்கு இந்த ஸ்டிச் போட்டுக்கலாம். அளவு தெரியாதவங்க மார்க் பண்ணிக்கோங்க ஒரு 3.5 இன்ச்சுக்கு. அவ்வளோதான். இந்த பக்கம் முடிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கமும் ஷோல்டரை சென்டராக அழகாக நடு பக்கமாக மடிச்சுட்டு நேராக இழுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்டார்ட் பண்ணி முடிக்கும் போது கோபுரம் மாதிரி முடிக்கணுங்க.
அவ்வளோதான். ஒரு நம்ம டேக் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், இடுப்பு பக்கம் பிரிஞ்சிடாமல் இருக்கும். முடிஞ்சிருச்சுங்க, பேக் பார்ட்டும் முடிஞ்சிருச்சு. நம்ம அழகாக சுற்றி லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் சுற்றி வர மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டுக்கணும். ஸோ ஒரு ஒரு பார்ட்டை நான் அப்லோட் பண்ணுறேன், ஒன்று ஒன்றா பாருங்கள். நம்ம MG Fashion சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க தந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.